நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய நேரலையில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கரூர் சம்பவத்தை பற்றி நடிகர் அஜித் ஐயா அவர்கள் இன்று ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அந்த கரூர் சம்பவ நிகழ்ச்சிக்கு ஒருவர் மட்டும் காரணம் அல்ல என்று கூறியுள்ளார். வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த கருத்து பதிவாகும். நிச்சயம் அதில் பல காரணிகள் அடங்கியுள்ள அடங்கியுள்ளன என்பது உண்மைதான். விஜய் என்ற ஒருவர் மட்டும் காரணம் அல்ல கரூர் நிகழ்ச்சி நடந்ததற்கு, அந்த பெருந்துயர நிகழ்ச்சி நடந்ததற்கு விஜய் என்பவர் மட்டும் காரணம் அல்ல, பல்வேறு காரணிகள் உள்ளது. அதை அதை அவர் கூறியுள்ளார். விஜய்க்கு விஜய் ஐயா அவர்களுக்கு அஜித் ஐயா அவர்கள் ஆதரவாக பேசியுள்ளார். மேலும் மிகச்சிறந்த பதிவாக ஒரு கருத்தையும் அவர் பகிர் பகிர்ந்துள்ளார். அது என்னவென்றால், அதிக கூட்டத்தை காட்ட வேண்டும் என்ற அந்த பெருமை மனநிலையை ஃபஸ்ட்டு நாம் மாற்ற வேண்டும். அது அரசியல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவு கூட்டத்தை காட்டினால்தான் அது மிகவும் பெருமைப்படத்தக்க விஷயம் என்று அந்த மனோநிலையை ஃபஸ்ட்டு நாம் மாற்ற வேண்டும் என்ற கருத்தையும் அணித்தரமாக பதிவு செய்துள்ளார். உங்கள் அன்புக்காகத்தான் நாங்கள் உழைக்கிறோம் சினிமா துறையில். அந்த அன்பு அன்பளவில் இருந்தால் போதும், உயிர் போகும் அளவு, உங்கள் உயிரை பணைய வைக்கும் அளவு அந்த அன்பு இருக்க தேவையில்லை என்ற கருத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார் அஜித் ஐயா அவர்கள். உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த விடயமாகும். மக்களும் விழிப்புணர்வு பெற வேண்டும். இன்று கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஆந்திரா மாநிலத்தில் ஒரு கா காசபுக்கா என்ற ஊரில் நினைக்கிறேன், ஒரு கூட்ட நெரிசலில், ஆன்மீக நெரிசலில் ஒரு ஒன்பது பேர் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. ஆகவே மக்களும் விழிப்புணர்வு பெற்று நாம் எங்கே செல்ல வேண்டும், எங்கே செல்லக்கூடாது, நமக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லை என்ற அந்த விடயங்களை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பது உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு அஜித் ஐயா அவர்கள் விஜய் ஐயா அவர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியுள்ளது மிகவும் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. மிக தைரியமாக அவர் பல கருத்துக்களை வைத்துள்ளார். அதில் முக்கிய கருத்தாக அவர் கூறுவது, அந்த கரூர் பெருந்துயர நிகழ்ச்சிக்கு ஒருவர் மட்டும் காரணம் அல்ல, விஜய் ஐயா அவர்கள் மட்டும் காரணம் அல்ல, பல்வேறு விதமான காரணங்கள் அதில் அடங்கியுள்ளன என்று கூறியுள்ளார். இரண்டாவது, ஊடகங்கள் இந்த சினிமா துறையில் இருக்கின்ற அந்த மாயையை, கவர்ச்சியை மிக அதிக அளவு வெளிப்படுத்துவதும் ஒரு காரணம். ஊடகத்துறையையும் அஜித் ஐயா அவர்கள் சாடியுள்ளார்கள். கிரிக்கெட் மைதானத்தில் பெரும் கூட்டம் நகல் நிகழ் நிகழும் பொழுது கூட இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. ஆனால் ஒரு சினிமா நிகழ்ச்சி, ஒரு புதிய படம் ரிலீஸ் ஆகும் பொழுது ரசிகர்கள் அதை செய்தார்கள், இதை செய்தார்கள் என்று நீங்கள் பத்திரிகையில் பெரிதாக வெளியிட்டு அதை பிரபலப்படுத்துகின்றது ஊடகங்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் அந்த சினிமா கவர்ச்சியில் அவர்கள் சென்று தங்களை அழித்துக் கொள்கிறார்கள். அதனால் ஊடகத்துறையும் அஜித் ஐயா அவர்கள் சாடியுள்ளார்கள். இதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த கூட்டங்கள் நட நடத்துகின்றார்கள் அல்லவா, அதற்கெல்லாம் பல விதிமுறைகளை வகுக்க வேண்டும். கூட்டம், அஜித் ஐயா அவர்கள் கூறியது போல கூட்டம் சேர்ந்தால்தான் மிக பெருமையான விஷயம் என்ற அந்த மனோநிலையை நாம் மாற்ற வேண்டும். மேலும் ஒரு ஆழமான கருத்தையும் அவர் பதிவு செய்துள்ளார். அவர் புதிதாக அந்த கதாநாயகனாக அவர் வந்த காலத்தில் காரிற்கு வெளியே நின்று சில ரசிகர்கள் கை கொடுப்பார்களாம். அவ்வாறு கை கொடுக்கும் பொழுது ஒரு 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 டைம் ஒரு ஒரு முறை அது போன்ற கை கொடுக்கும் பொழுது கையை உள்ளே எடுத்து பார்த்தால் கை முழுவதும் ரத்தமாக இருந்ததாம் அஜித் அவர்களுக்கு. என்னடா என்று காரணம் என்று பார்த்தால் கத்தியை வைத்து கையை கிழித்துள்ளார்கள். இது அந்த காயம் இன்றும் உள்ளது அவரது கையில் என்று அவர் கூறுகிறார். இதெல்லாம் ஊடகங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எங்களை வந்து ஊடகத்துறையில் ஒரு பெரிய பிம்பத்தை, சினிமா துறையின் மீது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதால் இவ்வாறான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கின்றன என்று ஊடகத்துறையையும் சாடியுள்ளார். ஆக அனைவரும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த கரூர் துயர நிகழ்ச்சிக்கு ஒருவர் மட்டும் காரணம் அல்ல, நாம் அனைவருமே தான் காரணம் என்று ஒரு வெளிப்படையாக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்று அஜித் ஐயா அவர்கள் பேசியுள்ளார்கள். வரவேற்கத்தக்கது. இதே போன்றுதான் இன்று ஒரு நல்ல மாற்றம் வேண்டும். நல்லவர்கள் எல்லாம் அரசியல் துறையிலையும் ஆன்மீக துறையிலையும் அனைத்து துறைகளிலும் நல்லவர்கள் வலிமை அடைய வேண்டும். இதைத்தான் நாங்கள் நவேச கோட்பாடு, நல்லவர் வல்லவர் கோட்பாடு மூலியமாக கடந்த இருபத்தைந்து வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்று எவ்வாறு அஜித் ஐயா போன்ற ஒரு சில நல்லவர்கள் நியாயம் யார் பக்கம் உள்ளதோ, நீதி யார் பக்கம் உள்ளதோ அவர்களுக்கு குரல் கொடுக்கிறார்களோ, அதே போன்று பல நல்லவர்களும் நல்லவைகளுக்கு குரல் கொடுக்க ஆரம்பியுங்கள். நீங்கள் நல்லவைகளுக்கு குரல் கொடுத்து அந்த நல்லவைகளை நீங்கள் வலிமைப்படுத்தினால் மட்டும்தான் இங்கே நன்மைகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சொத்து சுகங்கள், வசதி வாய்ப்புகள், பணம் இவைகளை சேர்த்து வைத்தால் பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் அனைத்து சொத்து வசதி வாய்ப்புகளை சேர்த்து வைத்திருந்தும் சமூகத்தில் உள்ளவர்கள் நல்ல சமூகமாக இல்லை, உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள், அடுத்த தெருவில் உள்ளவர்கள் நல்ல மனிதர்களாக இல்லை, ஒரு மிருகத்தன்மையான கொடுங்கோல் மனிதர்களாக உள்ளார்கள் என்றால் நீங்கள் பல சொத்துக்களையும் கோடிக்கணக்கான பணங்களையும் உங்கள் தலைமுறைக்கு நீங்கள் சேர்த்து வைத்தாலும் அதை அது ஆபத்தாகத்தான் அவர்களுக்கு முடியும். ஏனெனில் ஒரு நல்ல சமூகம் இருந்தால்தான், நம்மிடம் பணம் இருக்கும் பொழுது கூட நல்ல மனிதர்கள் இருந்தால்தான் நம்மால் அதை வைத்துக்கொண்டு நன்றாக வாழ முடியும்.
தீய மனிதர்கள் சுற்றி நம்மை சுற்றியும் உள்ளார்கள், கொடூரமான மனிதர்கள் உள்ளார்கள் என்றால் வெறும் சொத்து சுகங்கள் ஆபத்தாகத்தான் நமக்கு முடியும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு மனிதருக்கும் நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டிய அந்த அடிப்படை தேவையும் உள்ளது, அந்த அடிப்படை கடமையும் உள்ளது. இன்று விஜய் ஐயா அவர்களுக்கு அஜித் ஐயா அவர்கள் ஆதரவு கொடுத்தது போல எனவே விஜய் ஐயா அவர்களிடம் நியாயம் உள்ளது. அந்த பெரும் க கரூர் பெரும் துயரத்திற்கு அவர் மட்டுமே காரணம் அல்ல, நாமும் காரணம் என்பதை, நாம் அனைவரும் காரணம் என்பதை ஆணித்தரமாக வெளிப்படுத்தியுள்ளார். நாங்கள் இந்த நவேச கோட்பாடு, எங்களது நவேச கோட்பாடு கூறுவது என்னவென்றால், ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்காகத்தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இவர்களை நாங்கள் நவவாதிகள் என அழைக்கிறோம். அந்த நவைசம் நவவாதிகள் அந்த விடயத்திற்கு பொருத்தமாக விஜய் ஐயா அவர்களும் உள்ளார்கள், அஜித் ஐயா அவர்களும் உள்ளார்கள். ஆன்மீகம் மற்றும் அரசியல் கலந்து கூற வேண்டுமெனில் ரஜினிகாந்த் ஐயா அவர்களும் அந்த தகுதி வாய்ந்தவர் எங்களது நவைச நவவாதிகள் கோட்பாட்டிற்கு. நாங்கள் எங்கே நன்மை இருந்தாலும் ஆதரிப்போம், எங்கே தீமை இருந்தாலும் எதிர்ப்போம். இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த கோட்பாடு தான் எங்களது நவேச கோட்பாடு. எந்த இனம், எந்த மொழி, எந்த நாடு, எந்த ஜாதி, எந்த மதம், கடவுளை நம்புகின்ற கொள்கை, கடவுளை நம்பவில்லை கொள்கை எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஒவ்வொரு தனிமையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் நான் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக உழைத்துக் கொண்டுள்ளேன். இந்த சட்டசபை தேர்தலில் நாங்கள் தவெக விஜய் அவர்களுக்கு, டிவிக்கு கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம். ஏனெனில் இங்கே ஒரு மாற்றம் தேவை. திராவிட கழகங்களுக்கு நம்ம ஐம்பது வருடங்களாக இங்கே வாய்ப்பளித்து விட்டோம். மாற்றி மாற்றி நாம் அவர்களுக்குத்தானே வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். புதிதாக ஒருவர் வருகிறார், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் வருகிறார். ஏன் புதிதாக வரும் ஒரு நபருக்கு நாம் வாய்ப்பளிக்க கூடாது? வாய்ப்பளித்தால் தானே அவர் என்ன செய்கிறார் என்ன செய்யவில்லை என்பது நமக்கு புரியும். வாய்ப்பளித்து பார்ப்போம். அதை சரியாக அவர்கள் செய்யவில்லை, அந்த மக்கள் சேவை செய்யவில்லை என்றால் நாம் மாற்றிக்கொள்வோம். ஏன் ஐந்து வரும் ஐந்து முறை திராவிட கழகங்களுக்கும் ஆறு முறை அதிமுக கழகங்களுக்கும் மாற்றி மாற்றி திமுகக்கும் அதிமுகக்கும் நாம் வாய்ப்பளிக்கும் பொழுது ஏன் விஜய் அவர்களுக்கு புதிதாக வருகின்ற ஒருவருக்கு நாம் வாய்ப்பளிக்க கூடாது என்று மக்களை நீங்கள் சிந்தியுங்கள். எனது வாக்கு இந்த சட்டசபை தேர்தலில் விஜய் ஐயா தவெக விஜய் கட்சிக்கு தான். நீங்கள் சிந்தியுங்கள், நீங்கள் சிந்தித்து செயலாற்றுங்கள். இப்பொழுது பார்த்தீங்களா, நமது திமுக கழகங்கள் அதிமுக கழகங்கள்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஓரளவு தமிழ்நாட்டை மேன்மை நிலையில் தான் வைத்துள்ளது. அதில் தவறு இல்லை, அதில் வரவேற்கிறோம். இருந்தாலும் ஊழல்கள் இல்லாமல் அவர்கள் ஆட்சி முழுமையாக அம அமைந்திருந்தால், ஊழல்வாதிகள் இல்லாமல் இருந்திருந்தால் அவர்கள் கழகங்களில் கட்சியில் இன்னும் சிறந்த நாடாக நமது தமிழ்நாடு மாறி இருக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. ஆக தனது உச்ச நட்சத்திரமாக உள்ளார் விஜய் ஐயா அவர்கள். அந்த உச்ச நட்சத்திரம் உச்ச வருமான நிலையில் உள்ளார். அதற்கான சூழ்நிலை வாய்ப்புகள் அவருக்கு உள்ளது. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தில் வருகிறார். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பளித்து நாம் பார்ப்போம். அந்த நோக்கத்தில் தான் நாம் அவர்களுக்கு ஆதரிக்கிறோம். அதே போன்று ஒரு மிகச்சிறந்த மனிதராக இந்த கரூர் துயர நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த குடும்பங்களை அழைத்து சூழ்நிலையை புரிந்து கொண்டு மேலும் கலவரங்கள் உருவாகாமல் இருப்பதற்காக கரூருக்கும் செல்லாமல் தனது இடத்திற்கே அவர்களை வரவழைத்து தான் செய்யாத தவறுக்கு, அதான் முழுமையாக கரூர் துயரத்திற்கு அவர் காரணம் அல்ல, ஓரளவு அவர் காரணம் என்று கூறலாம். அனைவர் காலிலும் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர்களது வாழ்க்கைக்கு உதவுவதற்கான முழு பொறுப்பையும் விஜய் அவர்கள் எடுத்துள்ளார்கள். நல்ல நடிகராகவும் அவர் ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டார். நல்ல அரசியல்வாதியாக வெற்றி பெறுவார் என்பது காலம் நமக்கு சொல்லும். ஆனால் தற்பொழுது ஒரு நல்ல மனிதராக, மா மனிதராக விஜய் ஐயா அவர்கள் தம்மை வெளிப்படுத்தி விட்டார். அத்தகைய ஒரு மா மனிதருக்கு நாம் வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. எதுவும் கட்டாயமில்லை, எல்லாருக்கும் சிந்தனை திறன் உள்ளது. நீங்கள் சிந்தியுங்கள். நாங்கள் எங்களது நவேச அந்த நவேச தத்துவத்தில் உலகையே ஆளக்கூடிய கோட்பாடு எங்களது நவேச கோட்பாடு. நாங்கள் எங்களது கோட்பாடு நாடாளும் கோட்பாடு மட்டுமல்ல, இந்த உலகையே ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்றி நீதி அரசியலை, உலக நீதி அரசியலை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோட்பாடு எங்களது நவேச கோட்பாடு, நவேச சித்தாந்தம். ஏனெனில் ஒரு தனி மனிதர் ஒரே சமயத்தில் நல்லவராகவும் இருக்க வேண்டும், வல்லவராகவும் இருக்க வேண்டும். வெறும் நல்லவராக இருந்தால் தீமையான மனிதர்கள் சூழ்ச்சி செய்து அந்த தனி மனிதரை வீழ்த்தி விடுவார்கள், துன்பப்படுத்தி அழித்து விடுவார்கள். வெறும் திறமை மட்டும் இருக்கிறது, நல்ல குணங்கள் மட்டும் இல்லை, நல்ல குணங்கள் இல்லை, வல்லமை மட்டும் இருக்கிறது என்றால் இவர் பிறருக்கு தீங்கிழைத்து பிறரை அழித்து விடுவார். ஆனால் ஒவ்வொரு தனி மனிதரிடத்தும் ஒரே சமயத்தில் நல்ல தன்மையும் வல்லமை தன்மையும் இருந்தது என்றால் நாங்கள் ஏமாறவும் தயாராக இல்லை. ஏனெனில் வல்லமையையும் பெற்றிருக்கிறோம். நாங்கள் ஏமாற்றவும் தயாராக இல்லை, ஏனெனில் நல்லவராகவும் இருக்கிறோம். இந்த உயரிய கோட்பாடு தான் எங்களது நவேச சித்தாந்தம். இப்பொழுது விஜய் ஐயா அவர்களின் கட்சிக்கு கூட என்ன சித்தாந்தம் உங்களுடைய கட்சியில் உள்ளது, என்ன கொள்கை உள்ளது என்றெல்லாம் கேள்வி கேட்டுக் கொண்டுள்ளார்கள். நான் கூறுகிறேன், எங்களது நவேச சித்தாந்தத்தை தற்பொழுது இந்த சட்டசபை தேர்தலுக்கு உங்கள் கட்சியின் சித்தாந்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்ற வேண்டும் என்ற அந்த உயரிய கோட்பாடு, நீதிக்கான கோட்பாடு தான் எங்களது நவேச கோட்பாடு, நவேச சித்தாந்தம். அந்த நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை நவேச சித்தாந்தத்தை மையமாக கொண்டு நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள். உலகம் முழுவதும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அந்த நவேசத்தை ஃபாலோ செய்கின்றவர்கள் தற்பொழுது இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் நவவாதிகள் என அழைக்கிறோம். அதாவது எத்தனையோ இங்கே உள்ளார்கள். ஆன்மீகத்துக்கு வாதிடுபவர்கள் ஆன்மீகவாதிகள், அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், மந்திரத்திற்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள், தீவிரவாதத்திற்கு வாதிடுபவர்கள் தீவிரவாதிகள் என்று எத்தனையோ வாதிகள் உள்ளார்கள். நாங்கள் ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என்று வாதிடுகிறோம் அல்லவா? எனவே அவர்களை நாங்கள் நவவாதிகள் என அழைக்கிறோம். என்னை நீங்கள் ஆன்மீகவாதி என்று கூறுவதை விட என்னை நவவாதி என்று அழைத்துக் கொள்வதை தான் நான் பெருமை கொள்கிறேன், கர்வம் கொள்கிறேன். இருந்தாலும் நான் கடவுளை கும்பிடுவதால் என்னை வேண்டுமானால் நீங்கள் ஆன்மீக நவவாதி என்று அழைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஆக இந்த நவவாதிகளை உருவாக்க வேண்டும். ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் மனிதர்களை நாம் உருவாக்கினால் மட்டும்தான் இங்கே நீதி என்பது நிலைத்து நிற்கும்.
இங்கே நீதி என்பதை தழைத்து வைக்க முடியும். அனைத்து வசதி வாய்ப்புகளும் இந்த உலகத்தில் வந்துவிட்டன. அப்படி இருந்தும் மனிதர்களால் நிம்மதியாக வாழ முடியவில்லை. என்ன காரணம் என்றால், இங்கே நீதி இல்லாத, நீதி குறைபாடு உள்ள, நீதி விழிப்புணர்வு அற்ற சமூகத்தில் நாம் உள்ளோம். இந்த நீதி விழிப்புணர்வை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எத்தனையோ இசங்கள் இங்கே உள்ளன. இந்தியிசம், கிறிஸ்மிசம், முஸ்லிமிசம், ஜைனிசம், மார்க்சிசம், கம்யூனிசம் என்று எத்தனையோ இசங்கள் இங்கே ஆட்சி புரிந்து கொண்டுள்ளன. அவைகளெல்லாம் தாண்டி இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு கோட்பாடு தான் எங்களது நவயிசம் என அற்புதமான சித்தாந்த கோட்பாடாகும். எனவே இந்த நவயிச கோட்பாடு மட்டுமே நல்லவர்களை இந்த உலகத்தில் வலிமைப்படுத்தும், தீயவர்களையும் தீமைகளையும் வேறறுக்கக்கூடிய கோட்பாடு. உலகம் முழுவதுமே இன்னும் சிறிது நாட்களில், சில வருடங்களில் இந்த நவயிச சித்தாந்தம் உலகாலும் உலக நீதியை இங்கே உருவாக்கும். உலக நாடுகளில், அதாவது ஒரு குடையின் கீழ் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சித்தாந்தமாக இந்த நவயிச சித்தாந்தம் விளங்கும். ஆகவே தான் நாஸ்ட்ரடாமஸ் கூறிய அந்த உலகத் தலைவராக, இம்மாற்ற ரூலராக, அழிவில்லா ஆட்சியாளராக என்னையும் நான் வெளிப்படுத்தி கொண்டு செயல்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு இருபத்தைந்து வருடமாகவே இந்த பணிகளைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இம்மாற்ற ரூலர், அந்த அழிவில்லா ஆட்சியாளர் என்கின்ற விடயத்தை வெளிப்படுத்தாமல் தான் நாம் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த பிரபஞ்ச நியதி எப்படி இருக்கிறது என்றால், ஒரே கொள்கையை, ஒரே ஆயுதத்தை இங்கே நன்மையாளர்கள் கையில் கிடைத்தால் அதை வைத்துக்கொண்டு நன்மைகள் நடக்கும். அதே கொள்கை, அதே சித்தாந்தம் தீமையாளர்கள் கையில் கிடைத்தால் அதை வைத்துக்கொண்டு தீமை செய்வார்கள். ஆக தவறான மனிதர்கள் எல்லாம் தங்களை நாஸ்ட்ரடாமஸ் கூறிய இம்மாற்று ரூலர், கோரக்கர் கூறிய இம்மாற்று ரூலர் என்று உலகத் தலைவர் என்று அறிவித்துக் கொண்ட காரணத்தினால், இந்த சமூகத்தை தவறான வழிகளில் நீதி இல்லாத பாதையில் திசை திருப்புகிற அந்த காரணத்தினால் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்னை நான் இம்மார்டல் ரூலர், அழிவில்லா ஆட்சியாளர் என்று வெளிப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஏனெனில் நல்லவர்களின் நன்மைகளை இங்கே அதிகரிக்க வேண்டும், அவர்களை நல்ல வழியில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் என்னை நான் வெளிப்படுத்தினேன். அதனுடைய செயல்பாட்டில் தான் நான் இருபத்தைந்து வருடமாக நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆக முதலில் இந்த தமிழ் மாநிலத்தில், நமது தமிழ்நாட்டில் இந்த நவயச சித்தாந்தத்தை ஒவ்வொரு தனி மனிதரும் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன் அல்லவா? இந்த சித்தாந்தத்தை மூலம் நமது தவெக கட்சியின் விஜய் அவர்களை இந்த சித்தாந்தத்தின் வழியில் பிரச்சாரம் செய்ய வைத்து ஆட்சி கட்டிலில் அரியணையில் அவரை அமர்த்துகின்ற நோக்கத்திற்கு எங்களது நவவாதிகள், உலகம் முழுவதும் இருக்கின்ற நவவாதிகள் பத்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். இந்த நவயச சித்தாந்தத்தின் அடிப்படையில் இதுவரை நாங்கள் தேர்தல் சமயத்தில் ஒரு பிரச்சாரம் செய்வோம். அது என்ன செய்வோம் என்றால், உங்கள் சட்டமன்ற தொகுதியில் ஒரே சமயத்தில் யார் நல்லவராக வல்லவராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்றுதான் நாங்கள் இதுவரை கூறியிருக்கிறோம். அதாவது கட்சி சார்பற்று இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம் கடந்து உங்களது சட்டமன்ற தேர்தலில், அதாவது சட்டமன்ற தொகுதியில் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக நிற்கின்ற வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்றுதான் இதுவரை நாம் கூறியிருந்தோம். இப்பொழுதும் விஜய் ஐயா அவர்களுக்கு, டிவிகே கட்சியின் தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு நாங்கள் கூறுவது என்னவென்றால், உங்கள் தொகுதியில் ஒரே சமயத்தில் நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கின்ற வேட்பாளரை நமது களத்தில் தேர்தலில் வேட்பாளராக நிறுத்துங்கள். அதுதான் மிகவும் நன்மை பயக்கும். அப்பொழுதுதான் எங்களது நவயிச கோட்பாடு, எங்களது நவயிச சித்தாந்தம் உங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். மேலும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர் தானும் ஏமாற மாட்டார், பிறர் பிறரை ஏமாற்றவும் மாட்டார். அத்தகைய நவவாதிகளை, நல்லவர் வல்லவர்களை நீங்கள் ஒவ்வொரு தொகுதியையும் தேர்ந்தெடுத்து தவெக கட்சி நிறுத்தினால் அதன் மூலம் இந்த பொதுமக்களுக்கும் நன்மை கிடைக்கும். நீதி அரசியலும் இங்கே உருவாகும் தமிழ்நாடு அளவில். இதுதான் எனது கருத்தாகும். இன்று எவ்வாறு அஜித் ஐயா அவர்கள் தைரியமாக வெளிவந்து மிகச்சிறந்த நல்லவர் அவர், ஒரு விஜய் அவர்களுக்கு கரூரில் பேருந்து உயரத்திற்கு ஒருவர் மட்டும் காரணம் அல்ல என்ற கருத்தை ஆழமாக பதித்தாரோ, அதுபோல நல்லவர்கள் அனைவரும் வெளியே வாருங்கள். தவெக விஜய் அவர்களுக்கு ஆதரவு அளித்து இங்கு ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்குவோம். வாழ்க நவயிசம், வளர்க நவயிசம். நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். மீண்டும் ஒரு நேரலில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை இதை பார்த்த பார்வையாளர் அனைவர்களுக்கும் நன்றி. வாழ்க நவயிசம், வளர்க நவயிசம்.